அள்ளி கொடுக்க நல்ல அன்பு இருக்கு, சொல்லி கொடுக்க ரொம்ப தெம்பு இருக்கு.
அடடா, அப்புறம் லவ் சாங் ஒன்று போட்டு இப்போ நம்ம ஆரம்பிப்போம். எங்கள் ஊர் எங்கள் பயணத்தில் நாங்கள் வந்திருக்குது மேட்டுக்கட்டோட விட இப்போ தான் ரோடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது, ஒரு புல்லு பிடுங்கிட்டு இருக்காங்க. கரும்புங்காடு, தென்னந்தோப்பு. இவ்வளோ அழகான கிராமத்தை விட்டுட்டு எப்படிங்க வரத்துக்கு மனசு வரும்? இப்போ பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு முன்னாடி தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஏரியாவில் கொடுத்து வச்சுருக்கோங்க இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே காடோட்ட போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சும்மா அழகிய பிக்சர்ஸ், அழகிய. இந்த பக்கம் பாருங்க மஞ்சள். மஞ்சள்ங்கிறது ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலியாவின் ஒரு தாவரம், முக்கியமான தாவரம். அது நம்ம இந்தியாவில் விளையக்கூடிய அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் வாழை, உள்ளேயே பாக்கு மர செடி இருக்குது. அது போக தென்னை மர செடி இருக்குது. அங்கே பாருங்க சூரிய மலை தெரியுது. ஒரு அழகிய கிராமம், தண்ணி செல்வாக்குள்ள ஏரியாங்க. இப்போ நம்ம டர்ன் கட் பண்ணி போயிட்டே இருக்கணும். என்ன ஒரு சுகமான வாழ்க்கைங்க பாருங்கள். ஜாலியாக போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். வாங்க மக்களை, நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். இப்படி ஒரு பயணம் எங்களுக்கு தேவை. கரும்பு பசியாச்சுன்னா இந்த கரும்பு உடச்சி நாங்கள் சாப்பிட்ருவோம் மக்களே. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தென்னை மரம், தண்ணி தெளிச்சு தென்னை மரத்தில் ஏறி நாங்கள் இளநீ போட்டு குடிப்போம் மக்களே. எங்களுக்கு போகிற வழியில் இத்தனை ஆயிரம் உணவுகள் கிடைக்கின்ற ஒரு அழகிய கிராம மக்களே. இங்கே ஒரு வீடு பாருங்க, காட்டுக்குள்ளே தனியாக ஒரு வீடு இருக்குது.
காட்டு.
இங்கே பாருங்க மக்களே, நம்ம கரும்பு காட்டை கடக்க போகிறோம்.
இன்னைக்கு போனியா? அதா.
ஆமாம் மக்களே, இன்றைக்கி பயணம் செம்ம அழகாக இருந்தது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு வீடு தனியாக நிற்கிது பாருங்கள். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு வீடு தெரியுது. இந்த பக்கம் ரைட் சைடு ஒரு வீடு தெரியுது பாருங்கள் மக்களே. உள்ள கரும்பு. நன்றி, வணக்கம். நன்றி நன்றி மக்களே. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.